மதியம் லைவ் போயிட்டுருக்கும் போதே பவர் கட் ஆயிடுச்சு. இப்போ தான் பவர் வந்தது. ஓகே, இதுக்கெல்லாம் நம்ம வந்து குமிழ் வைக்க போகிறேன் கூடைக்கு, சரிங்களா? அதனால் நம்ம இந்த கூடைகளுக்கு எல்லாம் குமிழ் வைக்கும் பொழுது மீதி லைவில் வந்துடலாம் அப்படின்னு கொஞ்சம் விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சேன். அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, கரண்ட்டு கட் ஆனதுனால என்னோடய லைவு கட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்து ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸ்டாண்டில் போட்டுக்கலாம். லைட் போட்டுக்கலாமா? கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்கிறது. ஓகே, இப்போ பிரைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நம்ம வந்து மேரேஜ் ரிட்டன் கிஃப்ட்டுக்காக நமக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களோட ஆர்டர்ஸ் தான் நம்ம வந்து இப்போ காமிக்கிறேன், சரிங்களா? ஆஃப்டர்நூன் ஒரு லைவ் வந்திருப்பேன், பவர் கட் ஆகிட்டு எனக்கு இப்போ தான் பவர் வந்தது. அதனால் சரி மறுபடியும் வந்துடலாம் அப்படின்ட்டு லைவில் கனெக்ட் ஆகிருக்கேன். கூடைகள் எல்லாமே வந்து எப்படி நம்ம வந்து ஆர்டர் பண்ணி பண்ணுறது அப்படின்னா அதை நான் சொல்கிறேன். என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ட்ரிப்ஸ் டிப் ட்ரிக்ஸாக இருக்கும், டிப்ஸாகவும் இருக்கும், சரிங்களா? என்னடா இது ஸ்டாண்டில் நிற்க மாட்டேங்குது. ஓகே, சரிங்களா? ஆ, இது எல்லாமே வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸுக்காக நம்ம பண்ண ஆர்டர், சரிங்களா? மொத்தமாக வந்து எழுபத்தஞ்சு கூடைகள், இருபத்தஞ்சு கூடை அனுப்பிச்சாச்சு. அப்படியே இந்த பக்கமும் நான் அடுக்கி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கூடைக்கு ஒர்க் பண்ணணும். நான் போட்டுகிட்டு இருந்த நெல்லிக்காய் முடிச்சு கூட இங்கே இருக்குது. இது வந்து மொத்தம் நாலு கலர். அங்கே இருக்குது பாருங்கள், கோல்டு வித்து ஒயிட் காம்பினேஷன், அதுக்கு பக்கத்தில் இருக்க சில்வர் வித்து பிளாக் காம்பினேஷன், இந்த க்ரீன் வித்து ஒயிட் காம்பினேஷன், இந்த ப்ளூ வித்து பிளாக் காம்பினேஷன்ஸ். ஓகேங்களா? இப்போது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு டைட்டில் என்ன கொடுக்கலான்னா கூடை பிஸ்னஸ் எப்படி செய்யணும்னு கொடுக்கலாமா? என்ன டைட்டில் கொடுக்கலான்னு அப்படியே ஒரு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு ஆர்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒயர்ஸை வந்து செலக்ட் பண்ணும் பொழுது ஒரே பிராண்ட் ஒயராக செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா கூடையும் ஒரே மாதிரி ஒரே ஈவனாகவும் கலரில் வந்து ஷர்ட்ஸ் மாறாமல் ஒரே கலராகவும் நமக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே நீட் ஃபினிஷிங்காகவும் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் வந்து ஒரு கூடைக்கு போட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கூடைக்கு நம்ம போடும் பொழுது நமக்கு அந்த ஒயர் வேஸ்டேஜ்ன்றது இல்லாமல் இருக்கும். நிறையா வந்து உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ஸு நிறைய எந்த கலரில் சார்ட்டு உங்களுக்கு எதில் வந்து எந்த பிராண்ட் ஒயரில் நிறைய கலர் சார்ட்ஸ் கிடைக்குதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை சூஸ் பண்ணிட்டீங்கனாவே நீங்கள் வந்து கஸ்டமர்ஸ் கலர்ஸ் கேட்கும்பொழுது உங்களுக்கு கலர்ஸ் வேரியேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு சாய்ஸ் இருக்கும். அவங்க பார்த்து செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அது ரீசெல்லராக இருந்தாலும் சரி, இல்லை விசேஷங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு ஆர்டர் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த கலர் சார்ட்டை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்களுடைய கஸ்டமர் கேட்கும்போது கலர் சார்ட்டை வந்து நீங்கள் கொடுங்க. அதுலேருந்து அவங்க செலக்ட் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு வந்து கலர் காம்பினேஷன்ஸ் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு குழப்பம் வந்து உங்களுக்கு தீந்துடும். என்ன கலர் போடலாம் அப்படின்றத நீங்கள் அவங்களுக்கு சாய்ஸ்க்கே விட்டுருங்க. உங்களுக்கு இப்போ ஒரு ஆர்டர் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களோட சாய்ஸ்க்கே நீங்கள் வந்து கலர்ஸோடைய சாய்ஸை வந்து விட்டுருங்க. அப்போ அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வந்து ஒரு கலர் செலெக்ஷனுடைய அந்த குழப்பம் இருக்குல்ல, அது வந்து தீந்துடும் அவங்களுடைய இதுக்கே கொடுத்துட்டிங்கன்னா. ஹாய்மா பிரியா பேகம், ஹாய்மா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கலர் காம்பினேஷன்ஸை வந்து நீங்கள் கஸ்டமரையே செலக்ட் பண்ண சொல்லிவிடுங்க. அது வந்து பெட்டர் சாய்ஸாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு கலர்ஸை வந்து நம்ம நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்ச கலரை நம்ம போட்டு கொடுப்போம் அப்படின்ட்டு ஒரு காம்பினேஷன்ஸ் நம்ம நிறைய கூடைகள் பின்னிருப்போம், ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் எடுத்திருப்போம். இந்த கலர் வெளுக்கும், இந்த கலர் வெளுக்காது, இந்த கலர் வந்து பிரைட்டாக தெரியும், இந்த கலர் வந்து லைட்டாக தெரியும் அப்படின்றது எல்லாமே நமக்கு தெரியும் நம்ம இதை பின்னி கொடுக்கறதுனால. பட் ஆனால் நமக்கு பர்டிகுலராக இப்போ எனக்கு பிடிச்சதே இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்கணுன்றது கிடையாதுல்ல. அதனால் கலர்ஸை வந்து அவங்களையே செலக்ட் பண்ண சொல்லிடுங்க. எப்படி பிஸ்னஸை பண்ணுறது அப்படின்றது தான் நான் சொல்கிறேன். கலர்ஸை வந்து அவங்களையே கஸ்டமரையே செலக்ட் பண்ண சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் சைஸஸ், என்ன சைஸஸ் வேணும், பட்ஜெட் என்ன, அவங்களோட பட்ஜெட் என்ன, அவங்க என்ன பேட்டர்ன் கேட்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அதுக்கான மெட்டீரியல்ஸ் எவ்வளோ செலவாகும், அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான டைமிங் நமக்கு எவ்வளோ ஆகும், இதே நம்ம வெளியில் கொடுத்து வாங்குகிறோம், ஒரு கொரியரை போட்டு எடுத்து வாங்குகிறோம் அப்படின்னா அந்த கொரியர் காஸ்ட்டு எல்லாமே நம்ம அதில் தான் பார்ப்போம். பிஸ்னஸில் ஒன்றும் ஒளிவு முறை கிடையாது. இன்றைக்கி நான் ஒரு ஒரு பத்து கூடையை நான் வெளியூருக்கு அனுப்புகிறேன்னா ஒரு கிலோவுக்கு அறுபது ரூபா கொரியர் சார்ஜ் போட்டு தான் அனுப்பணும். எடுக்கும் பொழுதும் ஒரு கிலோவுக்கு அறுபது ரூபா கொரியர் சார்ஜ் போட்டு தான் எடுத்து ஆகணும். சரிங்களா? அந்த அந்த ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் நம்ம பிஸ்னஸை ரன் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி எடுக்கும் பொழுது ஒரே ஃபஸ்ட்டு வந்து கலர் சார்ட் முடிச்சாச்சா, ஒரே பிராண்டில் இருக்க கலர்ஸ், அதாவது எந்த பிராண்டில் நிறைய கலர்ஸ் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா கஸ்டமர்கிட்ட கொடுத்து நீங்கள் கலர் சாய்ஸை வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். கலர் சாய்ஸை வாங்கிட்டு நீங்கள் பின்னும் பொழுது அந்த மாதிரி எடுத்து பின்னுனீங்கன்னா தான், இங்கே பாருங்கள், நான் இதில் வந்து டுவெண்ட்டி பேஸ்கெட் வச்சுருக்கேன். எல்லாமே ஒரே மெஷர்மெண்ட்ஸு, ஒரே அளவு, ஒரு நூல் கூட மாற்றம் இருக்காது கூடையில், எல்லாமே ஒரே அளவாக தான் இருக்கும். சரிங்களா? பாருங்கள், அங்கேருந்து இங்கே வரைக்கும் அடுக்கி வச்சுருக்கேன். ஒரே மெஷர்மெண்ட்ஸு, ஒரே அளவு, ஒரே கலர், ஒரே பிராண்டில் எடுக்கும்பொழுது அப்போ இந்த கூடைகளை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு லுக் வைஸ் தெரிஞ்சிடும். பாருங்கள், ஒரே மாதிரியே இருக்குது.
அப்போ யூனிஃபார்மாக அப்படி பண்ணி கொடுத்தோன்னா தான் நம்மளுடைய கஸ்டமரை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும் நம்ம. அப்போ வந்து பிஸ்னஸை வந்து நம்ம ரன் அப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து இப்போ தஞ்சாவூரில் ஒருத்தவங்க பின்னுவாங்க, கொடைக்கானலில் ஒருத்தவங்க பின்னுறாங்க, அப்புறம் அப்புறம் பார்த்தா இங்கே திருச்சியில் ஒருத்தவங்க பின்னுறாங்க, சேலத்தில் ஒருத்தவங்க பின்னுறாங்க. அப்படி வெளியில் பின்னுறவங்க இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒயர்ஸை எடுத்து ஒரே பிராண்ட் ஒயர்ஸை எடுத்து அதை அனுப்பி தான் நான் பின்னி வாங்கி ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணி அனுப்புகிறேன். நீங்கள் அங்கங்கே கிடைக்கிற ஒயரில் கூடைகளை பின்னி அனுப்புங்க அப்படின்னு சொன்னால், இப்போது நான் கொடுக்குற ஒயரு சில ஏரியாவில் கிடைக்காம இருக்கும். அந்த ஏரியாவில் இருக்கவங்க எனக்கு பின்னுறவங்களா இருப்பாங்க, வாலண்டியராக அவங்க பின்னி கொடுக்குறவங்களா இருப்பாங்க. எனக்கு அவங்கக்கிட்ட கொடுத்தா சீக்கிரம் கிடைக்கும்னு இருக்கும். பட் ஆனால் அவங்க அவங்க ஊரில் கிடைக்கிற பிராண்ட் ஒயரை எடுத்து ஒரு பத்து கூடையை பின்னி கொடுத்தாங்கன்னா, இப்போ நான் எடுத்து பின்னிட்டுருக்க பிராண்ட் ஒயரில் நான் ஒரு பத்து கூடை பின்னா ரெண்டு கூடைக்கும் சைஸஸ்லேயும் சரி, நாட் வைஸ்லேயும் சரி, கலருடைய காம்பினே அதாவது கலர் ஷர்ட்ஸ்லேயும் சரி, கண்டிப்பாக டிஃப்ரென்ஷியேஷன் வரும். அப்படி எடுத்து ஒரு ஆர்டரை நம்ம பண்ணணும்னா நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு ஆர்டரு அதாக தான் இருக்கும். அந்த கஸ்டமர் கொடுக்கறது லாஸ்ட்டு ஆர்டரும் அதாக தான் இருக்கும். நான் பிஸ்னஸில் தெரிஞ்சுக்கிட்டது, சரிங்களா? ஏன்னா ஆர்டர் அப்படின்னா ஒரே மாதிரி இருக்கணும்னு கஸ்டமர் விரும்புவாங்க. ஒரே குவாலிட்டியாக இருக்கணும், ஒரே குவான்டிட்டியாக இருக்கணும், ஒரே சைஸாக இருக்கணும். அதுதான் கஸ்ட அதுதான் வந்து கஸ்டமரும் விரும்புவாங்க. அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் படுத்துறது அப்படி தான் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் படுத்த முடியும். நான் வந்து அந்தந்த ஊரில் கிடைக்கிற ஒயரெல்லாம் வாங்கி பிடிச்சி ஒரு நூறு கூடையை போட்டு அனுப்புனேன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி ரிட்டர்ன் அனுப்புகிற கஸ்டமரும் இருக்காங்க. அனுப்பி விட்ருவாங்க. நானாக இருந்தால் அனுப்பி விட்ருவாங்க. உண்மையிலே சொல்கிறேன், நான் அப்படி ஒரு ஆர்டர் கொடுத்து எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் பத்து ஊரில் பத்து பேர்த்திட்ட கொடுத்து அவங்கவுங்க ஊரில் கிடைக்கிற ஒயரை பிடிச்சி கூடையை போட்டு கொடுங்கன்னு எனக்கு கொடுத்தாங்கன்னா, ஆர்டர்ன்னு நான் கொடுத்தது ஒரே மாதிரி இருக்கும், ஒரே குவாலிட்டியாக இருக்கணும், குவான்டிட்டிலையும் வந்து ஒரே மாதிரி ஹைட்டு லென்த்து பிரெத்து எல்லாம் இருக்கணும், குவாலிட்டியும் ஒரே மாதிரி இருக்கணும், பார்க்குறதுக்கு லுக் வைஸ் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் ஆர்டர்னு கொடுத்து ஃபிஃப்டி பர்சன்ட் பணத்தை கொடுத்து டைம் கொடுத்து வெயிட் பண்ணி நம்மக்கிட்ட வாங்குறாங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு நம்ம அங்கங்கே கிடைக்கிற ஒயரை பிடிச்சி கூடையை போட்டு கொடுங்க நான் ஆர்டர் எடுத்து அனுப்பினேன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அந்த அந்த கஸ்டமர் பர்டிகுலராக இப்போ நான் நூறு கூடை அனுப்புகிறேன் பார்த்தீங்களா, இப்படி பிடிச்சி போட்டு அந்த கஸ்டமர் திரும்பி என்கிட்ட வரமாட்டாங்க வரமாட்டாங்க. இதுதான் உண்மை. இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் உண்மை. நான் கற்றுக்கிட்டது இந்த ஏழு எட்டு வருஷமாக அந்த பிஸ்னஸை பண்ணி இன்றைக்கி சேனலை ரன் பண்ணி ரெண்டு வருஷத்தில் கற்றுக்கிட்ட விஷயங்கள், என்னுடைய அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வரமாட்டாங்க. நீங்கள் சிரமம் பார்க்காம ஒரே பிராண்டு ஒயரில் கலர் காம்பினேஷன்ஸை மட்டும் மாற்றி போட்டு மெஷர்மெண்ட்ஸ் ஒரே மாதிரி எடுத்து கூடைகளை பின்னி கொடுத்தா மட்டும்தான் அந்த கூடை ஒரே மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு நீட் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். அந்த ஆர்டரு மறுபடியும் உங்களுக்கு அதே கஸ்டமர்கிட்டேருந்து திருப்பி வரத்துக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட்டு சான்சஸ் இருக்குது.
ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி தான் கூட பிஸ்னஸை பண்ணணும்னா நீங்கள் பண்ணணும். இதில் சிரமங்கள் ஜாஸ்தி தான். இங்கே கிடைக்கிற ஒயரு நமக்கு பின்னி கொடுக்குறவங்கள்ட்ட கிடைக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அனுப்பி தான் பின்னி வாங்குறேன். என்கிட்ட இருக்கிற ஒயர் இப்போ நான் டால்ஃபினில் பண்ணுறேன்னா, சன்பிராண்டில் பண்ணுறேன்னா, அந்த கலர் சார்ட்டில் கஸ்டமர் என்ன கலர் காம்பினேஷனை சூஸ் பண்ணுறாங்களோ அதை எடுத்து எனக்கு பின்னுறவங்களுக்கு அனுப்பி, லோக்கலில் பின்னுறவங்களும் இருக்காங்க, எனக்கும் வெளியூர்லேருந்து பின்னி அனுப்புகிற டீம்ஸ் மெம்பர்ஸும் இருக்காங்க. அவங்கக்கிட்ட அனுப்பி கொரியர் அமௌண்ட்டு போனாலும் பரவாயில்ல, என்னோடய ஆர்ட்ரு நீட் ஃபினிஷிங்காக இருக்கணும். கஸ்டமரை நான் ஃபஸ்ட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பார்க்கணும். இப்போ ஆறு ஏழு வருஷமாக நான் என்னுடைய சேனல் இப்போ ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ கூடைகள் நான் பின்னி அனுப்பிட்டுருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். என் சேனலில் எப்போதுமே வீடியோ வந்து போட்ட வீடியோவே திருப்பி போட்டிருக்க மாட்டேன். ஷார்ட்ஸில் வேணால் ரெண்டு மூணு வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். பட் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதில்ல என்னோடல வந்து போட்ட வீடியோவே திருப்பி வந்திருக்காது. ஏன்னா நான் ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணி கொடுக்கணும். ரீசெலர் ஆர்டர்ஸு சமீப காலமாக நான் காட்டுறது கிடையாது. ஆனால் ரீசெலருக்கு போடுற கூடைகளில் ரெண்டு மூணு கூடைகள் எக்ஸஸாக அதே மெஷர்மெண்ட்டில் போட்டு ரெடி டு சேலுக்கு நம்ம வந்து சேனலில் போட்டு கம் போட்டுட்ருக்கேன். என்கிட்ட ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய பேர் வாங்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி கொடுத்த ரீசெல், அதாவது கொடுக்குற ரீசெலருக்கும் சரி க கஸ்டமருக்கும் சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம thanks சொல்லிக்கிறோம். ஏன்னா நம்மளை நம்பி இவ்வளோ பேக்ஸும் கொடுத்து ஆர்டர் கொடுத்து ஃபிஃப்டி பர்சன்ட் அமௌண்ட்டை போட்டு வெயிட் பண்ணி தான் வாங்கிக்கிறாங்க. ஓகேங்களா? நான் இப்போ ஒரு கலர் காமிச்சிருக்கேன் இன்றைக்கி, நாளைக்கு இன்னொரு கலர்ஸ் காமிக்கிறேன். மொத்தம் நாலு கலர் இதில் வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்காங்க. நாலு கலர் பேஸ்கெட்ஸ் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல்க் ஆர்டரு நிறைய நான் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். ரீசெலருக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? அப்புறம் நேற்றுக்கு ஒரு ஷார்ட்ஸில் நம்ம ட்ரிபிள் கலர் நெல்லிக்காய் முடிச்சு கூட, டபுள் கலர் நெல்லிக்காய் முடிச்சு கூட எல்லாம் ஒருத்தவங்க ஷார்ட்ஸில் வச்சுருப்பேன். அந்த ஃபோட்டோ எனக்கு எப்படி கிடச்சிச்சு, அந்த வீடியோ எனக்கு எப்படி கிடச்சிச்சின்றது நான் சொல்கிறேன். நான் வந்து ஜென்யூனாக இருக்கிறதுனால தான் எனக்கு வந்து அந்த லேடி வந்து ஃபோன் பண்ணி உங்களோட டெலீட் பண்ணுங்கன்னு சொல்லலை. நான் திருடலை, இன்ஸ்டா பேஜ்லேருந்து திருடி எடுத்து என்னோடய ஷார்ட்ஸில் நான் வைக்கலை. எனக்கு ஒரு ரீசெலர் கொண்டு வந்து கொடுத்து அந்த பேஸ்கெட் எனக்கு பின்னி கொடுக்க முடியுமா, ஆர்டர் பண்ணி தர முடியுமா, அஞ்சு பேஸ்கெட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ ரீசெலரோ இல்லை யார் கொண்டு வந்தாலும் ஒரு ஃபோட்டோ பிக்கை காமிச்சாங்கன்னா இது எங்கேருந்து எடுத்தீங்கன்னு கேட்பேன். இது கிட்டத்தட்ட நான் ரெண்டு வருஷமாகவே எல்லா ரீசெலர்கிட்டையும் கேட்கறது தான், எங்கேருந்து எடுத்தீங்க, எந்த சேனலில் பார்த்தீங்க, அவங்களோட நம்பரை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிடுவான். நான் போயெல்லாம் தொலைவி எடுக்க மாட்டேன். எந்த இன்ஸ்டா பேஜில் எல்லாம் போய் நான் தொலைவி எடுக்கணுன்றது கிடையாது. உங்களுக்கு பேஸ்கெட் வேணுமா, நான் பின்னி கொடுக்குறேன். ஆனால் பட் எனக்கு எந்த எந்த சேனல்லேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த சேனலோட நம்பர் வேணும். எந்த இன்ஸ்டா பேஜ்லேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அவங்க சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தால், இன்ஸ்டாவில் வச்சு சேல் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்க நம்பரை என் கைக்கு எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிடுவேன். கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்குவேன். ரெண்டரை வருஷமாக எந்த விதமான ஒரு காப்பி ரைட்டும் இல்லாமல் நான் சேனலை ரன் பண்ணிட்டு போகிறேன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? நான் வந்து அவங்கக்கிட்ட பர்மிஷன், நான் இது வரைக்கும் போடாத கூடைகளாக இருந்தால், நான் சேனலில் போட்டு காட்டாத கூடையாக இருந்து ஒரு புது பேட்டர்ன் கூடையாக இருந்தால் அந்த பர்டிகுலர் சேனல்காரங்களையோ இல்லை அந்த பர்டிகுலர் இன்ஸ்டா பேஜில் இருக்கவங்கள்ட்டையோ அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு, இந்த மாதிரி நான் சேனல் வச்சுருக்கேன், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், நிறைய கூடைகள் பின்னி நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம், ரீசெலருக்கும் கொடுக்குறேன், ரிட்டன் கிஃப்ட்ஸும் கொடுக்குறேன்னு அவங்கக்கிட்ட சொல்லி பெர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கூடையை பின்னி ரீசெலருக்கு அனுப்பிச்சிட்டு அதில் ஒரு நாலஞ்சு கூடைக்கு மெஷர்மெண்ட்ஸ் போட்டு பின்னி நம்ம ரெடி டு சேல்லையும் வைக்கிறோம். ஏன்னா ரீசெலருக்கு போடுற கூடையை நான் வந்து அவங்க போட வேணான்னு சொன்னதுனால நான் போடுறதில்ல. இப்போ நான் இதே கூடையை காமிக்காமலேயே, நான் சேனலில் காமிக்காமலேயே இந்த நெல்லிக்காய் முடிச்ச கூடையை போட்டு ரீசெலருக்கு அஞ்சு கூடையை கொடுத்து பணம் பார்த்துட்டு போ தெரியும். ஏன்னா நான் சேனலை ரன் பண்ணும் பொழுது நம்ம நான் கஷ்டப்பட்டு பின்னிட்டு அதை கொண்டு வந்து சேனலில் போடும்பொழுது காப்பிரைட் கிளைமோ காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ வந்துருச்சுன்னா அது ரொம்ப மன உளைச்சல் ஆகும், நம்மளுடைய சேனலுக்கு அது நல்லதில்லை. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த டூ இயர்ஸாகவே இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என் சேனலுக்கு வந்திருக்கிறது ஒரே ஒரு காப்பிரைட்டு, அதுவும் எதுக்காக தெரியுமா? சப்ஸ்கிரைபர் ஹேண்ட் கிராஃப்ட்டுக்காக வந்த காப்பிரைட்டு. அவங்க இன்னொரு சேனலில் கொடுத்துட்டு என் சேனலில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அந்த சேனல்காரங்க எனக்கு காப்பிரைட் கொடுத்துட்டாங்க. நான் அதை அப்பயே அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன். சரிங்களா? அதனால் நான் அந்த ஒரு காப்பிரைட் வந்தது இது வரைக்கும் என்னோடய ரெண்டரை வருஷம் இந்த இந்த சேனல் ரன் பண்ணதில் ஒரு காப்பிரைட்டு சப்ஸ்கிரைபர் ஹேண்ட் கிராஃப்ட்டுக்காக வந்தது. சரிங்களா? அதனால் வந்து பிஸ்னஸாக ரன் பண்ணுறவங்க யூடியூப்பை வந்து ரன் பண்ணி பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள்கிட்ட சேனலே இல்லை, இந்த கூடைகளை வச்சு நான் வந்து வீட்டிலேருந்து ஒரு ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸாக நான் பண்ணுறேன் அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே பிராண்டு ஒயர் எடுங்க, ஒரே மா காம்பினேஷனை வந்து கஸ்டமரையே செலக்ட் பண்ண சொல்லுங்கள். அப்போ உங்களுக்கு அதில் ப்ராப்ளம் வராது. நீங்களாக பார்த்து ஒரு கலர் காம்பினேஷன் பின்னி கொடுத்துட்டு அது பிடிக்கலன்னு சொல்லி அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு மனஸ்தாபம் வந்ததுன்னா ப்ராப்ளம் ஆகும். அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லைவில் இன்னொரு இன்னொரு டிப்ஸோடு சந்திக்கலாம். பிஸ்னஸ் எப்படி பண்ணுறது வாட்ஸ்அப்பில் வந்து ரேட் கேட்டுக்கோங்க. Nine three six one two double four double seven nine. யூடியூப்பில் பிரேமா ஹேண்ட் கிராஃப்ட்னு சர்ச் பண்ணுங்கள். பாய். மகனா எனக்கும் ஹேர் ஸ்டைல்லாம் வேற மாதிரி மாறிச்சு.
வணக்கம். முடி வளர்ந்தா மாறுது என்ன?
கோவில் கூப்பிட்டுருக்கீங்களா?
ஆமாம்மா. பாரு. இன்னும் போச்சாரா?
எதுனாலும் உட்காரு.
இல்லை, அதுலேயே போடு. வெளியே அதுலேயே போடு.
ஆதார் ஆதார் என்ன எப்படி இருக்கா? ஃபோன் பண்ணாலா? நல்லா இருக்காளா?
நல்லா இருக்கு. இன்னைக்கு காலையில் போட்டுக்கலாம்.
காஃபி டீனா என்ன போட்டோம்?
உனக்கு எது ஈஸியாக இருக்குதோ அதை போடு. எதுனாலும் குடிப்போம் நம்ம, எதை வேணாலும் குடிப்போம்.
உங்களுக்கு எது வேணுமோ அதை போட்டு தரேன்.
உனக்கு எது ஈஸியாக இருக்குதோ அதை போடு. முடிஞ்சால் காஃபியே போடு.
சரி போட்டு தரேன்.
ம்.
வேணாம். சரி, எங்கே அவன் குளிக்கிறானா? அவன் ஒன்றரை மணி நேரம் ஆகும் போகிறானா வர குளிக்க போகிறான். குளிக்க போனான்னா ஒரு மணி நேரம் ஆகும் வரதுக்கு. என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலுங்கிறோம்?
இதான் இப்போ திருப்பி மூணாவது டெஸ்ட் கொடுத்துருக்குது.
ஆ
திங்கக்கிழமை காலைல வர சொல்லியிருக்காங்க.
ஆ
எல்லாம் கண்ட்ரோலாக இருக்குது.
ஆ
இன்ஃபெக்ஷன் மட்டும் இருக்குது. ஆனால் கிரியாட்டின் மட்டும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஆயிடுச்சு.
ஆ
சுகரு, பொட்டாசியம், கால்சியம், அயனு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ஆ
சுகர் கூட ஃபுல் கண்ட்ரோல் ஆயிடுச்சு.
ஆ என்ன சொல்கிறாங்க அப்புறம் அதனால்?
திங்கக்கிழமை அன்னைக்கு வாங்க, ரிசல்ட் வந்துடும், பார்த்துட்டு பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஹெவியாக போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அப்புறம் சித்ரா எப்படிங்க இருக்காங்க?
நல்லா இருக்காங்கண்ணா. அவங்களுக்கு என்ன?
கவர்மெண்ட் ஆஃபீஸர், அவங்களுக்கு என்ன அப்படிங்கிறீங்களா? நீங்களும் கிண்டல் பண்றீங்க அவங்களுக்கு என்ன அப்படின்னு.
சென்னையில்.